ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. Joshua 1:8. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த இந்த நியாயப்பிரமாணம் வேத புத்தகம் மிகவும் முக்கியமான ஒரு காரியம். அந்த காலத்தில் ஆண்டவர் மோசேயின் மூலமாக நியாயப்பிரமாணங்களை கொடுத்தார். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்த பின்பு அவருடைய சீஷர்கள் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு இப்படி அநேக காரியங்களை ஆண்டவர் தொகுத்து நமக்கு ஒரு வேதாகமாக கொடுத்திருக்கிறார். அப்போ இன்றைய நாட்களில் இருக்கிற தேவ பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் இந்த வேதத்தை கருத்தாய் கவனமாய் நாம் தியானிக்க வேண்டும். இங்கு ஆண்டவர் யோசுவாவுக்கு சொல்லுகின்ற ஒரு காரியம், உன்னுடைய எஜமான் மோசே அவர் மரித்து விட்டார். இனி இந்த பிள்ளைகளை, இந்த இஸ்ரவேல் மக்களை பாலும் தேனும் ஓடுகின்ற நான் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த தேசத்திற்கு கொண்டு போகும்படியாய் நீ உன்னை ஆயத்தப்படுத்திக் கொள் என்று ஆண்டவர் அநேக காரியங்களை அவனோடு கூட இடைப்பட்டு வருகிறார். இப்ப ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னா, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிற எல்லா காரியங்களையும் செய்ய நீ கவனமாய் இருப்பாயாக, இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டே இரு என்று ஆண்டவர் சொல்கிறார். வாயை விட்டு பிரியாமல் இருக்கணும். இதில் எழுதியிருக்கிறதெல்லாம் நீ செய்யறதுக்கு கவனமாக இருக்கணும். அது மாத்திரம் இல்லாமல் இரவும் பகலும் இது என்ன பண்ணணும், தியானிக்கணும். அதனால தான் சங்கீதக்காரன் இப்படியாக சொல்கிறார். சங்கீதம் 1வது சங்கீதத்தில், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். இங்க ஆண்டவர் சொல்கிறார், அப்பொழுது உன் வழிகள் எல்லாம் வாய்க்க பண்ணுவேன். நீ எந்தெந்த வழிகள் போறியோ உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கிற கஷ்டங்கள், கவலைகள், சத்துரு, போராட்டங்கள், யுத்தங்கள், எல்லா சூழ்நிலைகளையும் நான் என்ன பண்ணுவேன், சந்திக்குவேன், அதையெல்லாம் ஆசீர்வாதமா மாற்றுவேன் என்று சொல்றார். அதுக்கப்புறம் ஆண்டவர் சொல்ற, நீ புத்திமானாய் என்ன பண்ணுவ, புத்தி உள்ளவனாய் புத்திமானாய் நீ நடந்து கொள்வாய் என்று சொல்ற. ரெண்டு விஷயம் ஒரு லீடருக்கு இருக்க வேண்டிய அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் தர. ஒன்று, நீ செய்கிற எல்லா காரியங்களும் ஆசீர்வாதமாக நான் மாற்றுவேன். ரெண்டாவது சொல்றாரு, நீ புத்திமானாய் நடந்து கொள்வார். இதுதான் லீடருக்கு தேவையான ஒரு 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 பெரிய ஒரு குணம். ஆண்டவர் சொல்றாரு, நீ செய்கின்ற காரியங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டு நீ புத்திமானாய் நடந்து கொள்வாய். ஆம் பிரியமானவர்களே, யோசுவா என்கிற தேவ மனிதன் ஆண்டவருடைய வேதத்தில் எவ்வளவு பிரியமாய் இருந்து தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்து அவர் அநேக ராஜாக்கள், ஆல்மோஸ்ட் 39 ராஜாக்களுக்கு மேலே அவர் என்ன பண்ணார், கொன்று அந்த தேசத்தெல்லாம் பங்கிட்டு அவர் முடிவாய் இப்படியாக சொல்கிறார், நானும் என் குடும்பத்தாரும் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்கிறார். ஏன் தெரியுங்களா? ஆண்டவர் அவருக்கு ஆரம்பத்தில் கொடுத்த இந்த அஸ்திபாரம், அவர் ஆண்டுடைய இந்த வாக்குத்தத்தங்களை, ஆண்டவருடைய வேதத்தை, ஆண்டவருடைய வார்த்தையை, நியாயப்பிரமாணத்தை அவர் கூர்ந்து படித்து தேவன் மேலே பிரியம் கொண்டவராய், அவருடைய வார்த்தையில பிரியம் கொண்டவராய் இருந்து அநேக ஆசீர்வாதத்திற்கு அவர் பங்குள்ளவராய் மாறினார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் இந்த நாளில் வேதத்தை வாசிங்க, ஆண்டவருடைய வேதத்தை தியானிங்க. அருமையான இந்த லென்ட் டைமில் நமக்கு நல்ல நேரம் ஆண்டவர் கொடுக்கிறார். நீங்கள் வேதத்தை தியானித்து அவருடைய நியாயப்பிரமாணங்களை கை கொண்டு அவருடைய கட்டளைகளை கை கொண்டு வேதம் சொல்லுகிற பிரகாரம் நம்ம நடக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை உயர்த்தி உன்னதத்தில் வைப்பார் என்பதில் சந்தேகமில்லை. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த அந்த வேத வசனத்தின் பிரகாரம், ஆமாம் ஆண்டவரே, நியாயப்பிரமாணம் உம்முடைய வேதத்தை ஆண்டவரே எங்கள் வாயை விட்டு பிரியாமல் இருக்க, அதில் எழுதியிருக்கிறது எல்லாம் நாங்கள் கவனமாக செய்ய, இரவும் பகலும் வேதத்தை தியானிக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய வேதத்தில் இருக்கிற அதிசயங்களை காண அறிந்து கொள்ள எங்களுடைய கண்களை திறந்து ஆண்டவரே எங்களை ஆண்டவரை வழி நடத்தும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.